ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இருந்தாலும் நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் வேர்க்கடலை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா கால்சியம் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதால குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள்லாம் அடிக்கடி சாப்பிடணும் இந்த முருங்கைக்கீரையை. ஸோ சூப்பாக வச்சு கூட நம்ம சாப்பிட்லாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க வேர்க்கடலையை. நமக்கு காரத்துக்கு தகுந்தாற் போல் வரமிளகா அதையும் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேர்க்கடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை, மிளகா வத்தல் வறுத்தோம் பார்த்திங்களா, அந்த மிளகா வத்தல் அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு பத்து பல் அந்த அளவு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தேவையான அளவு உப்பு, நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொர கொரன்ற பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. நல்லா வாணலி சூடானதும் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் ஆட் பண்ணக்கூடாதுங்க. கீரைக்கெல்லாம் திட்டமாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அது தேவையான அளவு கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கொதித்து வரட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொதித்து வரும்போது இந்த முருங்கைக்கீரையை ஆட் பண்ணி நல்லா கலரி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து கசக்கும் சொல்லுவாங்க, அதிகமாக வேக வச்சுட்டா கசக்கிற தன்மை வந்துடும். ஸோ நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். அது ஒரு ரெண்டு கீரை நம்ம வாயில் சாப்பிட்டு பார்த்தோம்னா அந்த க பச்சை வாசனை போயிட்டு நமக்கே அது தெரியும், ஓகே இந்த பதம் அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு கைவிடாமல் கலரி எடுத்துகிட்டே இருங்க முருங்கைக்கீரையை. ஸோ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தா அந்த பச்சை வாசனையே இருக்காதுங்க, நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா வேர்க்கடலை, மிளகா வத்தல், பூண்டு, உப்பு, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தூவி கலரி எடுத்துக்கோங்க. பெண்களுக்கெலாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெலாம் வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சு கொடுங்க முருங்கைக்கீரை பொரியல், ரொம்ப நல்லதுங்க. முருங்கைக்கீரை சூப்பாக கூட நம்ம வெறும் வயிற்றுலலாம் குடிப்பாங்க. இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வேர்க்கடலை தூவி எடுத்துக்கோங்க. நல்லா கலரி எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சோம்னா நம்ம குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. ஸோ நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Keep support for me. So நல்லா இருக்குங்க முருங்கைக்கீரை பொரியல். இந்த மாதிரி மேலே வேணுன்னா கூட வேர்க்கடலை பவுடர் நம்ம தூவிக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். So thank you so much friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.